எல்லாத்துக்கும் வணக்கம். Thottathu Adupangaraiக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா கத்தாழை ஜூஸ் செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. கத்தாழை ஜூஸ் செய்யறதுக்கு கத்தாழை வேணும். அது கத்தாழை அறுத்து எடுத்துக்கலாம். கத்தாழை அரிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 பீஸ் எடுத்துக்கிறேன். இதில் வந்து முள் இருக்குது. இந்த முள்ளெல்லாம் இப்படி சீவி எடுத்துட்டு மேல் தோலையும் சீவி எடுத்துக்கணும். இதெல்லாம் சீவி எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற சோத்தை மட்டும் எடுத்துக்கணும். அதை எடுத்து இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி இந்த வெய்ய காலத்துக்கு. அதனால் வந்து அப்படியே சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க ஒவ்வொருத்தர். அதை வந்து ஜூஸாக போட்டு கொடுத்தோம்னா நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்குது, குடிக்கிறதும் குடிச்சுக்குவாங்க. இப்போ இந்த சோத்தை மட்டும் இப்படி எடுத்துக்கணும். அது பார்த்தா கண்ணாடியாட்டம் இருக்குது. இது இப்படி எடுத்து தனியாக வச்சிடலாம். இது ஜெல்லு மாதிரி இருக்குது. இதை மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணணும். தோலெல்லாம் சீவி அக்கட்டை போட்டுறணும். கத்தியில் சீவினா அப்படியே அழுங்காத வருது பாருங்க. சீவங்காட்டி நல்லா வந்துருச்சு. இதே மாதிரி சீவி நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடி அரிஞ்சு தண்ணியில் கழுவிக்கலாம். சரி, இது கட் பண்ணி கட் பண்ணி போட்டு இது அலாசிக்கலாம். இது இந்த வலுவலுன்னு இருக்குது. இது வரும் இப்படி எடுத்தால் கொத்தா நாட்டு வரும். இது வந்து தண்ணியில் போட்டு 4-5 விஷயம் நல்லா அலாசிக்கணும். தண்ணியில் போட்டு நல்லா அலாசிக்கலாம். தண்ணிக்குள்ளே கிடக்கிறதே தெரியாம இருக்குது, தண்ணியாட்டமே இருக்குது. தண்ணிக்குள்ளே போடுறங்காட்டி கத்தாலே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா வலுவழுப்பு தன்மை போகிற அளவுக்கு அலாசி எடுத்துக்கலாம்.
பெரிய வெளியில் கார்த்தி கார்த்தி கூட ஹெல்ப் பண்ணிட்டாப்ப. இது வந்து எல்லாத்துக்குமே நல்லதாமாம்மா. அந்த கர்ப்ப பையில் இருக்கிற புண்ணு கூட ஆறுமாம்மா. ஐயா அத்தனை சொல்லுச்சு இதில். 4-5 தடவை கழுவி எடுத்துட்டேன். நீ போய் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம் வாங்க. அலாசி வச்ச கத்தாழை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு விரலாவது போட்டுக்கிறேன். பூண்டு 4 பல்லு போடுறேன். புதினா ஒரு உடி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். இது போட்டு அரைச்சிக்கலாம் நல்லா. அரைச்சிச்சான்னு பார்க்கலாம். அரைச்சிருச்சு, நீ எடுத்துக்கலாம். இது ஊற்றிக்கலாம். அது தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். தயிர் ஒரு கப்பு நல்லா கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். தயிர் ஒரு கப்பு ஊற்றிருக்கிறேன். அதையும் போட்டு இன்னொரு சுற்று விட்டுக்கலாம். இந்த ஜூஸ் நான் குடிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உள்ளுக்கு அல்சர் இருந்தாலும் நல்லா போயிடும். இது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வாரம் இருக்க அந்த ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குடிக்கிற கொஞ்சம் தெவராக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால நாங்கள் செஞ்சு குடிக்கிறதையே. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.